திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர்.
ஞானசம்பந்தர்.
திருஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தலங்களில் இந்த தலமும் ஒன்று. நாம் இன்னைக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாடல் பாடின இடத்த பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப் ஞானசம்பந்தர் பாடும்போது திருநல்லம்னு அந்த தலத்துக்கு பேர். திரு கோனேரிராஜபுரம் அப்படின்னுட்டு அந்த ஊரோட பேர். அந்த ஊரை ஆண்ட ராஜா வரகுண பாண்டியன் பெரிய உயரமான நடராஜர் சிலை செய்யணும்னு ஆசைப்பட்டாராம். அதுக்கான சபதிக்கிட்ட செய்ய சொல்லி உத்தரவும் கொடுத்தாராம். அவரும் தொடர்ந்து நாலு வருஷமாக சிலை ஊற்றுறதும் அது மூணு அடிக்கு மேலே போகாமல் நின்றுடுறதும் இதுவே வழக்கமாக இருந்துன்னு இருந்தது. ஒரு நாள் ராஜா ஸ்தபதியை கூப்பிட்டு, என்னப்பா இன்னும் சிலை ஊற்றாமல் இருக்கிற, நாலஞ்சு வருஷம் ஆகுது இன்னமும் செய்து கொடுக்காம இருக்கிற, இனி இப்போ இந்த வ இப்போ செய்து கொடுக்கலன்னா அவ்வளோதான் உன்னுடைய உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு.
கடுமையாக கோவம் சொல்லுனா
ஏ வந்து என்னடா இது, நம்ம என்ன குறை வச்சோம், நம்ம சிவபெருமான் இப்படி நம்மளை படுத்துறாரே, இவ்வளோ நல்லா இத்தனை அடி உயரத்தில் நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம், வரமாட்டேன்து அப்படின்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இவங்க அந்த பஞ்ச உலோக
கலவை கொதிக்க வச்சு
கலவையை கொதிக்க வச்சுக்கிட்டு வேண்ட அப்படியே நினச்சிக்கினே வேண்டிக்கின்னு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு வயசான தம்பதி அந்த இடத்துல வந்து குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஒரு கடுப்பாயிடுறாரு, இங்கே தண்ணிலாம் கிடையாது, ஊரில் போய் கேளுங்க, அங்கே கொடுப்பாங்க தண்ணி.
அது வெறும்
நான் இங்கேருந்து ஊருக்கு போகிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகிடும், அதுக்குள்ளே எனக்கு நாக்கு வரட்டுது, எனக்கு உயிர் போகுது அப்படின்னுட்டு அந்த வயசானவரும் அந்த அம்மாவும் சொல்லும்போது இவருக்கு கோபம் வந்துடுது.
சிலை ஊற்ற
இவ்வளோ தூரம் சொல்கிறோம் நம்ம கேட்கலன்னா ஓடுனா அந்த கலவை தான் நான் காய்ச்சி வச்சுக்கிறேன், கொதிக்க வச்சுக்கிற கலவையை எடுத்து குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொம்பில் மொண்டு குடிங்க அப்படின்னோடனே அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட அசராமல் இந்த சொம்பில் இருக்கிற கொதி கொதி அந்த பஞ்ச உலோகம் கொதிச்சுக்கிட்டு இருக்கிற கலவையை எடுத்து ரெண்டு பேரும் குடிச்சிட்டு மறைஞ்சிடுறாங்க.
கொதிக்க வச்சுக்கிறாங்க.
மறைஞ்சிட்ட உடனே அழகே உருவான நடராஜரும் மங்களாம்பிகை அம்மனும் நிற்கிறாங்க. உடனே ராஜாவுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க, சிலை உருவாயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக வரகுண பாண்டியன் ஓடியாந்து பார்க்குறான்.
சிவகாமி
பார்த்த உடனே ஆச்சரியம் தாங்க முடியல.
அஞ்சடி உயரம், ஒரு கேட்ட உயரம்
இவ்வளோ வருஷமாக நீ செய்யின்னா செய்யாமல் இப்போ நான் உயிரை எடுப்பேன்னு சொன்ன உடனே இவ்வளோ அருமையாக செய்திருக்கிறியே அப்படின்ன உடனே, நான் செய்யலைங்க, இது சுயம்பா தானே உருவான சிலை. இந்த மாதிரி வந்து வயசானவங்க இந்த மாதிரி கேட்டாங்க, நான் கொடுத்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு.
கேட்டு குச்சாங்க.
கதை அடிக்கிறியா என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோபமாக திட்டுறார். திட்டின உடனே, நீங்கள் வேணா இதை இது பண்ணி பாருங்கள், இது நான் செய்த சிலை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, உயிருள்ள சிலைங்க அப்படின்னுட்டு இவர் சொல்கிறாரு. என்கிட்டயே போய் சொல்கிறியான்னு சொல்லி உடைவாளை எடுத்து அந்த காலில் நடராஜருடைய இடது காலில் ரவுண்டு ஒரு கிராச் போடுறாரு.
நடராஜருடைய இடது கால இடது கால
அந்த வெட்டு பட்ட உடனே ரத்தம் பீறிட்டு அடிக்குது. ரத்தம் பீறிட்டு அடித்தோடனே அவருக்கு ஐயோ நம்ம தெய்வத்தையே நம்ம சோதிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாரு, ஃபீல் பண்ணுறாரு.
மூஞ்சில அடிக்குது.
அப்புறம் அந்த நடராஜரையும் அம்பாளையும் வச்சு வழிபடும்போது இவருக்கு நம்மளையே இவன் சோதிச்சானேன்னு சொல்லிட்டு அவருக்கு தொழுநோய் வந்துடுது.
ஒத்துக்க மாட்டேன் கொடுத்துட்டார்.
எல்லாமே இறைவன் பண்ணுறது ஒரு திருவிளையாடல் காரணம் இல்லையா? அப்போ அந்த தொழுநோய் வந்த உடனே நான் ம மன்னிச்சிடுங்க, நான் செய்த தப்பு தான், நான் உங்களையே இது மாதிரி பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னபோது அது பக்கத்திலே வைத்தீஸ்வரன் கோவிலை அந்த தலத்தில் உருவாக்கி அவரை வழிபட்டு வர உனக்கு தொழுநோய் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு குளத்துல மூழ்கி வந்து அந்த தினம் அந்த சிவபெருமானை வழிபட்ட உடனே அவருக்கு சரியானதாக சொல்கிறாங்க.
ஆசிரியர் ஆசிரியர் குளத்துல ஓடி எழுந்து டெய்லி
இந்த வரலாறு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
கோனேரி ராஜபுரம்
அந்த கோனேரிராஜபுரம்ன்ற ஊருக்கு திருநல்லம்னு பேர் இருக்குது, பழைய பேர்.
வரகுண வரகுண பாண்டியன்
வரகுண பாண்டியன் எத்தனையோ திருவிளையாடல்கள்லாம் பார்த்தவர்.
அவர் தான்
இந்த அருமையான நடராஜர் சிலையை செய்யணும்னு செய்து இன்றைக்கும் அந்த நடராஜருக்கு எல்லா இதுவும் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஞானசம்பந்தர் அந்த தலத்தில் திருக்கடை காப்பு பாடியிருக்காரு. அந்த பாடலை இப்போ நம்ம பார்ப்போம். ஓம் நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்
இந்த வரலாறை நிறைய பேர் போட்டிருக்காங்க. நான் இந்த பாடலை பாடும்போது இதை சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதை இறைவனுடைய திருவருள் இன்றைக்கி நாம் இந்த பாடலை பார்க்குறோம். எல்லோரும் கோனேரிராஜபுரம் நடராஜரை மனமாற வேண்டிக்குங்க. நம்மளுடைய தீவினை அகன்று நல்வினை கூடணும்னு இறைவனை வேண்டிக்குங்க.
அம்பலம்
திருச்சிற்றம்பலம்.
ஒன்றாம் திருமுறை திருநல்லம் பதிக எண் எண்பத்தி அஞ்சு, பண் குறிஞ்சி. கல்லால் நிழல் மேய கரை சேர் கண்டா என்று எல்லா மொழியாலும் இமையோர் தொழுதேத்த வில்லால் அரண் மூன்றும் வெந்து விழ எய்த நல்லான் நமை ஆள்வான் நல்லம் நகரானே. தக்கன் பெருவேள்வி தன்னில் அமரரை துக்கம் பல செய்து சுடர் பொன்சடை தாழ கொக்கின் இறகோடு குளிர் வெண்பிறை சூடும் தக்கன் நமை ஆள்வான் நல்லம் நகரானே. அந்தி மதியோடும் அரவச்சடை தாழ முந்தி அனல் ஏந்தி முது காட்டு எரி ஆடி சிந்தித்து எழ வல்லார் தீராவினை தீர்க்கும் நந்தி நமை ஆள்வான் நல்லம் நகரானே. குளிரும் மதி சூடி கொன்றை சடை தாழ மிளிரும் அறவோடு வெண்ணுள் திகழ் மார்பில் தளிரும் திகழ் மேனி தையல் பாகமாய் தளிரும் திகழ் மேனி தையல் பாகமாய் நளிரும் வயல் சூழ்ந்த நல்லம் நகரானே. மணியார் திகழ் கண்டம் உடையான் மலர் மல்கு பிணிவார் சடை எந்தை பெருமான் கழல் பேணி துணி ஆர் மலர் கொண்டு தொண்டர் தொழுதேத்த நனியான் நமை ஆள்வான் நல்லம் நகரானே. வாசம் மலர் மல்கு மலையான் மகளோடும் பூசும் சுடுநீர் புனைந்தான் விரி கொன்றை ஈசன் என உள்கி எழுவார் வினைகட்கு நாசன் நமை ஆள்வான் நல்லம் நகரானே. அம்கோள் வலை மங்கை காண அனல் ஏந்தி கொங்கு ஆர் நறுங்கொன்றை சூடி அழகு ஆக வெங்காடு இடம் ஆக வெந்தி விளையாடும் நம் கோன் நமை ஆள்வான் நல்லம் நகரானே. பெண்ணார் திருமேனி பெருமான் பிறை மல்கு கண்ணார் நுதலின் கயிலை கருத்தினால் எண்ணாது எடுத்தானை இறையே விரல் ஊன்றி நன்னார் புறம் எய்தான் நல்லம் நகரானே. நாகத்து அணையானும் நளிர்மா மலரானும் போகத்து இயல்பினால் பொலியா அழகாகும். ஆகத்தவளோடும் அமர்ந்து அங்கு அழகு ஆறும் நாகம் அறை ஆர்த்தான் நல்லம் நகரானே. குறியில் சமனோடு குண்டர் வன்தேரர் அறிவுயில் உரை கேட்டு அங்கு அவமே கழியாதே. பொறிகொள் அரவு ஆர்த்தான் பொல்லாவினை தீர்க்கும் நரைகொள் பொழில் சூழ்ந்த நல்லம் நகரானே. நலம் ஆர் மறையோர் வாழ் நல்லம் நகர் மேய கொலை சேர் மழுவானை கொச்சை அமர்ந்து ஓங்கு தலம் ஆர்கமழ் ஞான சம்பந்தன் சொன்ன கலைகள் இவை வல்லார் கவலை கழிவாரே.
கவலை கழிவாரே.
நலம் ஆர் மறையோர் வாழ் நல்லம் நகர் மேய கொலை சேர் மழுவானை கொச்சை அமர்ந்து ஓங்கு தலம் ஆர் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன கலைமகள் இவை வல்லார் கவலை ஒழிவாரே.
கொலை சேர் சொன்ன கலைகள் வல்லார் கவலை கழிவாரே.
திருச்சிற்றம்பலம். இந்த அருமையான பாடல் சுவாமி உமா மகேஸ்வரர் அம்பாள் மங்கள நாயகி அருமையான பாடலை பாடியிருக்காரு.
சுவாமி பூமீஸ்வரர் ஈஸ்வரர் நாயகி பூமீஸ்வரர்
இதை கேட்டு அனைவரும் பா பாடுங்க, படிங்க, கேளுங்க. பேர் திருநல்லம்னு, அதுக்கப்புறம் கோனேரி ராஜபுரம்னு சொல்லி அந்த ஊர் பேர். திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்
இந்த பாடலை கேட்டு அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறணும்.
சிவபெருமானுடைய திருவருளை
அதுவும் நம்ம ஞான சம்பந்தர் வினையெல்லாம் தீரணும்னு அருமையாக பாடியிருக்காரு.
திருவடி திருவடிகளை பாடியிருக்கார்.
நம்மளுடைய வினை நீங்கி நல்லொருள் சிவபெருமானுடைய திருவருள் பெற ஓம் நமச்சிவாயம்.
திருவள்ளி நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.